ஓம் சாந்தி. அவ்யக்த சம்சை. ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை தனதாக்குங்கள். எந்த அளவு சேவையின் குழப்பத்தில் வருகிறீர்களோ அந்த அளவு முற்றிலும் அண்டர் கிரவுண்டில் சென்று விடுங்கள். எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பு மற்றும் சக்திசாலி கண்டுபிடிப்பும் அண்டர் கிரவுண்டில் தான் செய்கின்றனர். எனவே ஏகாந்தவாசியாவது அண்டர் கிரவுண்டில் செல்வதாகும். சமயம் கிடைக்கும் போதெல்லாம் சேர்ந்தாற்போல் ஒரு மணி அல்லது அரை மணி நேரம் கிடைப்பதில்லை. ஆனால் இடையிடையில் ஐந்து நிமிடம் கிடைத்தாலும் கூட கடலில் ஆழத்தில் சென்று விடுங்கள். இதன் மூலம் சங்கல்பங்கள் மீது பிரேக் போட முடியும். பிறகு சப்தத்தில் வர விரும்பினாலும் வர முடியாது. மேலும் BAPDADA விரும்புகின்றார், ஒவ்வொரு குழந்தையையும் ஏக்ரஸ் சிரேஷ்ட ஸ்திதி என்ற ஆசனதாரியாக, ஏகாந்தவாசியாக, அசரீரியாக, ஒற்றுமை ஸ்தாபனை செய்பவராக, சிக்கனமானவராக, ஏகாந்தவாசியின் அவதாரமாக ஆக வேண்டும். ஒருவருக்கொருவர் சிந்தனைகளை புரிந்து கொண்டு மரியாதை கொடுங்கள். ஒருவருக்கொருவர் சைகை கொடுத்து கொடுக்கல் வாங்கல் செய்து தங்களுக்குள் குழுவின் சக்தியை பிரத்யட்சம் செய்ய செய்ய வேண்டும். ஏனெனில் உங்களது குழுவின் ஒற்றுமை சக்தி தான் முழு பிராமணர்களையும் குழுவில் கொண்டு வருவதற்கு நிமித்தமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாரதம்தான் உண்மையான தீர்த்தஸ்தலமாகும். இதை பற்றி தந்தை கூறுகிறார். இங்குதான் தந்தை வந்து அனைவருக்கும் முக்தி, ஜீவன் முக்தி அளிக்கிறார். எனவே நீங்கள் பிறகு பக்தி மார்க்கத்தில் அவருக்கு பெரிய பெரிய கோவில்கள் கட்டுகிறீர்கள். வைரம் வைடூரியங்களில் கோவில் கட்டுகிறீர்கள். சோமநாத்தின் கோவில் எவ்வளவு அழகாக அமைத்திருக்கிறார்கள். மேலும் இப்பொழுது பாருங்கள், பாபா எங்கு அமர்ந்திருக்கிறார்? பதீதமான, அதாவது தூய்மையற்ற சரீரத்தில், பதீதமான உலகத்தில், அதாவது தூய்மையற்ற உலகத்தில் நீங்கள் தான் அடையாளம் கண்டு கொள்கிறீர்கள். நீங்கள் பாபாவிற்கு உதவி செய்பவர்களாக ஆகிறீர்கள். மற்றவர்களுக்கு வழி கூறுவதில் யார் உதவி செய்பவர்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். இதுவோ விதிமுறையாகும். உழைப்பு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்று அநேகருக்கு வழி கூறுங்கள். எண்பத்தி நான்கின் சக்கரின் சக்கரமும் முன்னால் உள்ளது. இது குருடர்களுக்கு முன்னால் ஒரு கண்ணாடி போல. இந்த நாடகம் அவ்வாறே மிகச்சரியாக மீண்டும் ரிப்பீட் ஆகிறது.
பிறகும் என்னை யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அப்படியின்றி என்னுடைய கோவிலை கொள்ளையடிக்கிறார்கள் என்றால் நான் ஏதோ செய்வேன் என்பதல்ல. நாடகத்தில் கொள்ளை அடிக்க வேண்டிய உள்ளது. பிறகும் கொள்ளையடித்து செல்வார்கள். என்னை அழைப்பதே பதீத நிலையிலிருந்து பாவனமாக்குங்கள் என்று. எனவே நான் தான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பிக்கிறேன். நாடகத்தில் விநாசம் கூட பொருந்தியுள்ளது. அதுவே மீண்டும் நடக்கும். நான் விநாசம் ஆகிவிட வேண்டும் என்று ஏதோ ஊதி விடுவதில்லை. இந்த ஏவுகணைகள் ஆகியவை உருவாக்கப்பட்டது கூட நாடகத்தில் பொருந்தியுள்ளது. நான் கூட நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பாற்று எல்லாவற்றையும் விட பெரியதாகும். சிருஷ்டியை மாற்றுவது, பதீத நிலையிலிருந்து பாவனமாக்குவது. இப்போது சக்திசாலி யார், நானா அல்லது நாடகமா? ராவணன் கூட நாடகப்படி வரவே வேண்டியுள்ளது. என்ன ஞானம் எனக்குள் உள்ளதோ அதை வந்து அளிக்கிறேன். நீங்கள் சிவபாபாவின் சேனை ஆவீர்கள். ராவணன் மீது வெற்றி அடைகிறீர்கள். சென்டர்கள் திறந்து கொண்டே இருங்கள் என்று தந்தை கூறுகிறார். நான் கற்பிக்க வருகிறேன். நான் எதையும் வாங்குவதில்லை. பைசா இருந்தால் அதை பயனுள்ள காரியத்தில் பயன்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா எல்லையில்லாத கடிகாரம் என்ற தலைப்பில் கூறுகின்றார். பார்ப்போம். இப்பொழுது ஆத்மாவிற்கு மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆத்மா புரிந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை தந்தை அளிக்கிறார். தந்தை நாலேஜ் ஃபுல்லாவார். எனவே குழந்தைகளுக்கும் நாலேஜ் அளிக்கிறார். நீங்கள் மட்டும்தான் எண்பத்தி நான்கு பிறவி எடுக்கிறீர்களா என்று ஒரு சிலர் கேட்பார்கள். கூறுங்கள். ஆம், எங்களிலும் கூட ஒரு சிலர் எண்பத்தி நாலு, ஒரு சிலர் எண்பத்தி ரெண்டு பிறவிகள் எடுக்கிறார்கள். அதிகபட்சம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறார்கள். யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் ஆகும். எப்படி புதிய வீடு அமைத்து கொண்டிருக்கும் போது வீடு சீக்கிரம் அமைந்து விட்டால் போய் உட்காரலாம் என்று மனதில் தோன்றும். குழந்தைகளாகிய உங்களுக்கும் கூட இப்பொழுது நாம் இந்த பழைய உடையை விடுத்து புதிய புதியதை பெற வேண்டிய குஷி உள்ளது, இருக்க வேண்டும். நாடகத்தில் நடிகர்கள் ஒரு மணி அரை மணி நேரத்திற்கு முன்னதாகவே நேரம் முடிந்தவுடன் வீட்டிற்கு செல்வோம் என்று கடிகாரத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரம் வந்து விடுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லையில்லாத கடிகாரம் உள்ளது. கர்மாதீத்தின் நிலையை அடைந்து விட்டீர்கள் என்றால் பின் இங்கிருக்க மாட்டீர்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கர்மாதீதராக ஆவதற்கு கூட நினைவில் இருக்க வேண்டி வரும். மிகுந்த உழைப்பு உள்ளது.
புதிய உலகத்திற்கு நீங்கள் செல்கிறீர்கள். பிறகு ஒவ்வொரு பிறவியிலும் கலை குறைந்து கொண்டே போகிறது. புதிய வீட்டில் ஆறு மாதம் வசித்தீர்கள் என்றால் கொஞ்சம் தூசி கரைகள் ஆகிவிடுகிறது அல்லவா? கொஞ்சம் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. எனவே அந்த அங்கு புதிய உலகத்தில் கூட ஒரு சிலர் முதலில் வருவார்கள், ஒரு சிலர் கொஞ்சம் பின்னால் வருவார்கள். முதலில் வருபவர்களை சத்தோ பிரதானமானவர்கள் என்று கூறுவார்கள். பின்னால் மெல்ல மெல்ல கலை குறைந்து கொண்டே போகும். இந்த நாடகத்தின் சக்கரம் பேன் போல ஊர்ந்து கொண்டே இருக்கிறது. டிக் டிக் என்று ஆகிக்கொண்டே இருக்கிறது. முழு உலகத்தில் யார் மூலம் எந்த செயல் நடக்கிறதோ அவ்வாறே இந்த சக்கரத்தில் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது மிகவுமே புரிந்து கொள்ள வேண்டிய சூட்சுமமான விஷயங்களாகும். தந்தை அனுபவத்துடன் கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தாறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நாம் இப்பொழுது பழைய ஆடையை விடுத்து வீட்டிற்கு செல்வோம். பிறகு புதிய உலகத்தில் புதிய ஆடையை பெறுவோம் என்ற அளவற்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்க வேண்டும். கேள்வி: நாடகத்தின் எந்த ஒரு துல்லியமான ரகசியம் மிகவுமே புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது? பதில்: இந்த நாடகம் பேன் போல நகர்ந்து கொண்டே இருக்கிறது. டிக் டிக் என்று ஆகிக்கொண்டே இருக்கிறது. யாருடைய எந்த ஒரு செயல் நடந்ததோ அதே பின்னர் அவ்வாறே ஐயாயிரம் வருடங்களுக்கு பின்னால் ரிப்பீட் ஆகும். இந்த ரகசியம் மிகவும் சூட்சுமமாக புரிந்து கொள்ள வேண்டியதாகும். எந்த குழந்தைகள் இந்த ரகசியத்தை சரியாக புரிந்திருப்பதில்லையோ அவர்கள் நாடகத்தில் இருந்தால் பின் முயற்சி செய்வோம் என்று கூறுகிறார்கள். அவர்களால் உயர்ந்த பதவி அடைய முடியாது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தந்தையின் அறிமுகம் கிடைத்தது. பின்னர் தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற வேண்டும். மேலும் பாவனமாக வேண்டும். ஏ பதித பாவனரே, வந்து எங்களை பாவனமாக ஆக்குங்கள் என்று கூறவும் செய்கிறார்கள். ஏனெனில் நாம் பதீதத்திலும் பதீத பதீத புத்தி உடையவர்களாக ஆவோம் என்று புரிந்துள்ளார்கள். இது பதீதமான அயன் ஏஜ், இரும்பு யுகத்தின் உலகமாகும் என்று புத்தியும் கூறுகிறது. புதிய உலகத்தில் சதோ பிரதானம், பழைய உலகத்தில் தமோ பிரதானம் என்று கூறப்படுகிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது தந்தை கிடைத்துள்ளார். இப்பொழுது ராவண ராஜ்யமாகும் என்பதை யாரும் அறியாமல் உள்ளனர். ராவணன் தான் பதீதமாக ஆக்கியுள்ளான். ராமராஜ்யம் வேண்டும் என்று கூறவும் செய்கிறார்கள். ஆனால் அது எப்பொழுது எப்படி ஆக வேண்டும் என்பது பற்றி யாருக்குமே தெரியாது. ஆகவே இப்பொழுது பகவானே வந்துதான் ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வார். இப்பொழுது ஆத்மாவிற்கு மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆத்மா புரிந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளாகிய நீங்கள் உங்களுக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை தந்தை அளிக்கிறார். தந்தை நாலேஜ்ஃபுல் ஆவார். எனவே குழந்தைகளுக்கு நாலேஜ் கிடைக்கிறது. இந்த படிப்பும் மீண்டும் ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகு ரிப்பீட் நடைபெறும் என்பதை அறிந்துள்ளீர்கள். இது ஏற்கனவே அமைந்து அமைக்கப்பட்ட நாடகமாகும். இந்த சக்கரம் பற்றி யாருக்குமே தெரியாது. இதனுடைய கிரியேட்டர், டைரக்டர், முக்கிய நடிகர்கள் யார் என்பது எதுவுமே தெரியாமல் உள்ளார்கள். பாபா ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் இது ஆகப் போகிறது என்று மட்டும் கூற மாட்டார். இப்பொழுது அவசியம் தூய்மையாக வேண்டும் என்பது முக்கியமான விஷயமாகும். இதே சிந்தனை உள்ளது. கர்மம் செய்கையிலும் தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பிரியதர்ஷனரின் பிரியதர்ஷினிகள் ஆவீர்கள் அல்லவா? நாம் இங்கு பாகம் ஏற்று நடிக்க வந்துள்ளோம் என்றும் கூறுகிறார்கள். இது ஒரு நாடக மேடையாகும். மேலும் இது எல்லையில்லாத கடிகாரம் ஆகும். நினைவிற்கு வருகிறது. தந்தை பிரம்மா மூலமாக ஒருவர் தர்மத்தின் ஸ்தாபனை, சங்கர் மூலமாக அசுர உலகத்தின் விநாசம் செய்விக்கிறார். சக்கரம் அவசியம் சுற்ற வேண்டியுள்ளது. இந்த பிராமண தர்மம் ஐந்தாவது ஆகும். எல்லாவற்றையும் விட உயர்ந்த உயர்ந்ததிலும் உயர்ந்தது இந்த சிறிய தர்மம் ஆகும். யஜ்யத்தை பராமரிப்பவர் பிராமணர்கள் ஆவார்கள். இது ஞான வேள்வியாகும். மேலும் இது ஆன்மீக நேச்சர் கியூர் வைத்தியமாகும். முற்றிலும் எளிதான சிம்பிள் விஷயம். வாயால் மன்மனாபவ என்று மட்டும் கூறுகிறார்கள். ஆத்மாவை கியூர் பண்ணுகிறார். எனவே தந்தையை அவிநாசி சர்ஜன் என்றும் கூறுகிறார்கள். எவ்வளவு நல்ல ஆபரேஷன் கற்பிக்கிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய எல்லா துக்கங்களும் நீங்கி போய்விடும் என்று கூறுகிறார். வரதானம்.
மன்மனாபவ என்ற விதி மூலம் பந்தனங்களின் விதையை முடித்துவிடக்கூடிய நஷ்டமோகா ஸ்மிருதி சுரூபம், அதாவது பற்றுதலை அழித்த நினைவு சொரூபம் ஆகுக. ஸ்லோகன்: பிராமண வாழ்க்கையின் சுவாசமே ஊக்கம் உற்சாகம்தான். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஊக்கம் உற்சாகத்தின் அழுத்தம் குறையவே கூடாது. ஓம் சாந்தி.
அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தீய குணங்கள் நீங்க மாயை மடிந்து போக, தூய்மை துலங்கி நிற்க தூய்மை துலங்கி நிற்க தொடர்ந்தே சிவனை நினைப்போம், தொடர்ந்தே சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். ஞான தந்தையின் ஞானம் ஊனை மறக்கச் செய்யும். வீண் நேரம் போக்கிடாமல், வீண் நேரம் போக்கிடாமல் என் நேரமும் சிவனை நினைப்போம், என் நேரமும் சிவனை நினைப்போம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். சுயமாய் சுடரும் ஜோதி பயம் யாவும் நீக்கும் ஜோதி. சுயமாய் சுடரும் ஜோதி பயம் யாவும் நீக்கும் ஜோதி. தயவான குணத்தை பெருக்கி, தயவான குணத்தை பெருக்கி அன்போடு நினைவு செய்வோம், அன்போடு நினைவு செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். உலகம் மாறும் தருணம் உவந்தே முயற்சி செய்வோம். கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. கருணை கடல் சிவனை நொடியும் மறவோமே. அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். அமைதி எங்கும் நிலவ யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம். யோகதானம் செய்வோம்.